அட என்னப்பா சொல்றீங்க, Dhoni க்கு இது கடைசி ஐபிஎல் கிடையாதா? அடுத்த வருஷமும் dhoni விளையாட வாய்ப்பு இருக்காம்ல? இப்படிதாங்க நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, இதுதான் Dhoniயோட கடைசி ஐபிஎல், அதனால dhoni வந்து இந்த தடவை கப்படிச்சு கொடுத்துட்டு ரிட்டையர்ட் ஆகிக்கிட்டோம். ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல சென்னையில தான் வந்து ஃபைனல் மேட்ச் வந்து நடக்குது, சென்னையில வந்து நம்ம ஃபைனல்ல கப்படிச்சோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க கனவு எல்லாத்தையுமே சுக்குநூறு ஆக்குற மாதிரி யாருமே எதிர்பாராத விதமா csk வந்து ஆர்சிபி கிட்ட தோத்துட்டாங்க. இதனால csk வந்து பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. இதனால dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல வந்து இருந்தாங்கங்க. என்னப்பா Dhoniயோட கடைசி ஐபிஎல் ஒரு கப்போட அவரை அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா கடைசியில இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பி தள்ளிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் csk நிர்வாகி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கிட்ட dhoni வந்து இதுதான் கடைசி ஐபிஎல்னு சொல்லிட்டு இன்ன வரைக்குமே கன்ஃபார்மா வந்து சொல்லல. அவர் எங்க கிட்ட என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நான் ரெண்டு மாசம் கழிச்சுதான் நான் அடுத்த ஐபிஎல் விளையாடுறேனா இல்லையா அப்படின்னு வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால நாங்க வந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி csk நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. இத வந்து கேட்டவனே இது போதாதா dhoni ஃபேன்ஸ்க்கு பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. போதும்பா எங்களுக்கு இது போதும், இன்னும் அடுத்த வருஷம் ஐபிஎல்லும் dhoni வந்து விளையாடட்டும், dhoni வந்து அடுத்த வருஷம் விளையாண்டு இதே மாதிரி கப்படிச்சு கொடுத்துட்டு வந்து போட்டோம் போன தடவை ஆன மாதிரி அந்த மாதிரி நாங்க dhoni அனுப்பி வச்சோம் அப்படின்னா நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம், அதனால அடுத்த வருஷம் விளையாடட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே dhoni வந்து அடுத்த வருஷம் ஐபிஎல் விளையாட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. ஆனா அதுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து csk நிர்வாகம் வந்து ஃபாலோ பண்ணணும். என்னன்னா, அவர் விக்கெட் கீப்பிங்கும் பண்ணி பேட்டிங்கும் பண்றதான் வந்து கஷ்டம். விக்கெட் கீப்பருக்கு வந்து வேற ஏதாவது பிளேயரை உள்ள கொண்டு வந்து Dhoni இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வந்து பேட்டிங் மட்டும் பண்ண விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா மாசா வந்து இருக்கும். ஏன்னா என்னதான் Dhoniக்கு எவ்வளவு இன்ஜுரி முட்டி வலிலாம் இருந்தா கூட அவர் பேட்டிங்ல கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா வந்து இருக்கும். மனுஷன் கடைசி ஓவர்ல நின்று வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால csk வந்து இம்பாக்ட் பிளேயரா dhoni உள்ள கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், CSKவோட பிராண்ட் வேல்யூவும் அப்படியே இருக்கும், dhoni ஃபேன்ஸும் ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்க, CSKவோட டீமும் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதனால வந்து csk ஃபேன்ஸ் எல்லாம் இதை தான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்பத்தி ராயுடு சொன்ன மாதிரி இதை மட்டும் ஃபாலோ பண்ணா இன்னும் dhoni எத்தனை ஐபிஎல் வேணா விளையாடலாம், அதனால இதை மொத ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எல்லாருமே இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், dhoni அவரோட மனசுல என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தாங்க வந்து தெரியும். ஏன்னா dhoni வந்து நல்லா இருப்பாரு, திடுதிப்புன்னு நான் வந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை போட்டு போயிட்டே இருப்பாரு. யாருமே அந்த நேரத்துல எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இப்படிதான் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ ஒரு தடவை வந்து நடந்துச்சு. என்னன்னா, நம்ம பாட்டுக்கு செவன் நைன் இண்டிபெண்டன்ஸ் டே வந்து கொண்டாடிட்டு இருந்தோம். அப்ப அந்த சமயத்துல dhoni வந்து நான் இந்தியன் cricket டீம்ல இருந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. அதுவே எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கா வந்து இருந்துச்சு. அதனால நம்ம பாட்டுக்கு கேஷுவலா வந்து இருக்கும்போது திடுதிப்புன்னு நான் CSK ல இருந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு சொன்னாலும் சொன்னதுதான், அவர் வந்து csk காண்டி அடுத்த ஐபிஎல் விளையாடுவாரா இல்லையா அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து தெரிஞ்சிருங்க. அதாவது csk பிளேயர்ஸ் வந்து யாரெல்லாம் தக்க வைக்க போறாங்களோ அந்த தக்க வைக்கிற பிளேயர்ஸ் லிஸ்ட்ல வந்து dhoni இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அடுத்த ஐபிஎல் வந்து அவர் விளையாடுவாரு. அந்த லிஸ்ட்ல அவர் இல்ல அப்படின்னா கொஞ்சம் வந்து டவுட்டு தான். ஆனா dhoni ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு ஒரு குறை இருக்கு, நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆகி போறதுக்கு முன்னாடி சொந்த மண்ணான சென்னையில வந்து கப்பை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போகணும், அது வரைக்கும் நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்குதான் ஒரு சில csk ஃபேன்ஸ் என்ன புலம்புறாங்கன்னா, இந்த தடவை அது எல்லாத்துக்குமே வந்து கால சூழ்நிலை கரெக்டா வந்து இருந்துச்சு. ஃபைனல் வந்து சென்னையில வந்து நடக்குது, கரெக்டா எப்படி csk வந்து ஃபைனலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கும் போது இந்த தடவை csk பிளே ஆஃப்க்கு கூட போகாம விட்டதுதான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்து மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.